விடியா அரசின் சார்பில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக எ வ வேலு இருந்து வருகிறார். இவரது சொந்த ஊரான தண்டராம்பட்டு பகுதியில் நூற்றி இருபது கோடி ரூபாயில் சாலை அகலப்படுத்தும் பணி நான்கு மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. அப்போது சாலையோரம் இருந்த கூட்டு குடிநீர் திட்ட பைப்லைன் மீதே சாலை அமைக்கப்பட்டது. இதை அறியாது சென்ற கனரக வாகனங்களால் கூட்டு குடிநீர் திட்ட பைப்லைனில் பதினெட்டு இடங்களில் ஓட்டை ஏற்பட்டு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வருவதுடன் அந்த சாலையில் பதினெட்டு இடங்களில் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இவற்றில் சிக்கி அங்கு பதினான்கு விபத்துகள் நிகழ்ந்துள்ளதாகவும் அதில் மூன்று பேர் பலியாகி உள்ளதாகவும் பலர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் கவலையோடு கூறுகின்றனர்.
சாலை விரிவாக்கத்தின் போது உடைப்பு ஏற்பட்டு நிறைய இடத்துல ரோடு பழுதாகி கிட்டத்தட்ட பதினைந்து மேற்கொண்டு விபத்துகள் ஏற்பட்டு அதில் மூணு பேர் மரணமே அடைந்திருக்கிறாங்க. அந்த குடும்பம் மீளா துயரத்துக்கு உட்பட்டிருக்கு. இதுக்கு மாவட்ட நிர்வாகத்திற்கு என்ன கேள்வி இருக்குது, என்ன பதில் இருக்குங்க?
ஆனால் இதுவரை கூட்டு குடிநீர் குழாய் உடைப்புகளும் சரி செய்யப்படவில்லை, அந்த பள்ளங்களும் மூடப்படவில்லை. விபத்தில் சிக்கிய குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை என்றும், ஆனால் இதை பற்றியெல்லாம் கொஞ்சமும் வருத்தப்படாத விடியா அமைச்சர் வேலு தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வாரிசு அமைச்சருக்கு ஐஸ் வைப்பதிலேயே காலத்தை கழிப்பதாக மக்கள் வேதனை தெரிவித்தனர்.